மழையால் நெல்மணிகளும் உழவர்களும் தீங்குறாத வகையில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறியுள்ள அமைச்சர் mrkpanneerselvam, வேளாண்மை பற்றி தெரியாத புதிய கட்சித் தலைவர்கள் பச்சை துண்டு போட்டுக்கொண்டு அறிக்கை வெளியிட்டு வருவதாக கடிந்துரைத்துள்ளார்.
கிராமத்தில் அறுவடை செய்த நெல்லை கொண்டாந்து ரோட்டில் கொட்டுவாங்க. வயலில் அறுவடை செய்த நெல்லை ரோட்டில் கொட்டுவாங்க. அப்போ அங்கேருந்து தான் வந்து டிபிசிக்கு எடுத்து போவாங்க. ஆனால் டிபிசிக்கு போகாமே இப்போ வந்து எங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கட்சி பண்ண வேண்டும் என்று சொல்லுகின்ற தலைவர்கள்லாம் வந்து நெல்லை பற்றி தெரியாது, விவசாயத்தை பற்றி தெரியாத தலைவர்கள்லாம் புது புது தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. அதை வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி வாங்குவதற்கு மைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க. மழையே முடிஞ்ச பிறகு நெல் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு எப்படி நெப்ப நெல்லை நாற்று விடுறது, எப்போ விரை விடுறது, எப்போ நாற்று நடுறது, எப்போ எந்த வயசு நாற்று நடுறது, எப்போ பூச்சி மருந்து அடிக்கிறது, எப்போ அறுவடை செய்யறது என்று தெரியாதவர்கள்லாம் இப்போ வந்து எல்லாம் விவசாய வேஷம் போட்டுக்கிட்டு இப்போ செய்கிறாங்க. நெல் கொள்முதலை பொறுத்தவரையில் துரிதமாக அரசு செயல்பட்டு அதனுடைய பணியை நெல்லை பாதுகாப்பான பகுதிகளுக்கு கிட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது.